நம்மளை சுத்தி பறவைகளோட சத்தமா கேட்கும் நம்மளை சுத்தி முழுக்க மரம் செடி கொடி காடு மட்டுமே இருக்கும் அதுல நம்ம தனியா போகிறதுக்கு ஒரு பாதை இருக்கும் இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போயிருக்கீங்களா ஆமா நான் இந்த இடத்தை பத்தி தான் எக்ஸ்பிளைன் பண்றேன் இந்த இடத்துல அப்படிதான் இருக்கு ஏன் இதை பத்தி கேக்குறா அப்படின்னா இங்க வந்தவங்களுக்கு தான் தெரியும் இந்த மாதிரி இடங்களுக்கு போனவங்களுக்கு தான் தெரியும் இது எவ்வளவு பீஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னா எந்த அளவு பீஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னா இந்த உலகத்துக்கும் நமக்கும் எந்த வித சம்பந்தமும் இல்லை அப்படின்ற அளவு அவ்வளோ பீஸ்ஃபுல்லா அவ்வளோ அமைதியா ரிலாக்ஸா இருக்கும் இந்த தண்ணியோட சத்தத்துல எல்லா சத்தமும் நம்ம மண்டக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா தாட்ஸோட சத்தமும் அப்படியே நின்று போயிரும் இந்த மரங்கள் செடி கொடி இந்த பச்சையை நம்ம பாக்கும்போது இந்த உலகத்துல நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு வந்த எல்லா கஷ்டமும் ஒரே நேரத்துல காணாம போயிரும் தான் இந்த இடத்த பாத்தீங்களா அப்படின்னு கேட்கிறேன் இதை நான் மட்டும் கேட்கல அவ்வளவும் கேட்கிறோம் அல்லா குரான்ல வல பக்கத்தார் அப்படின்னு சொல்றான் யார் அந்த வல பக்கத்தார் வ அஸ்ஹேபிள் மா அஸ்ஹேபில் யமீன் வலது புறத்தார் யார் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேக்குறான் சிதெரும் மஹ் அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா முள் இல்லாத இலந்தை மரத்துக்கு கீழே இருப்பாங்க இலந்தை மரத்துல நிறைய முள் இருக்கும் ஆனா அதுல முள்ளே இல்லை அப்படின்னா அந்த மரம் எவ்வளவு உயர்ந்ததா இருக்கும் இப்ப நீங்க பார்க்கக்கூடிய மரத்தை விட பல மடங்கு பெருசா இருக்கும் அந்த மரத்துக்கு கீழே இருப்பாங்க மம்தூத் அவங்க அடுக்கடுக்கான குலைகளை கொண்ட மரத்துக்கு கீழே இருப்பாங்க அதாவது தலை முதல் அடிவரை இருக்கக்கூடிய பழங்களை கொண்ட வாழை மரத்துக்கு கீழே இருப்பாங்க அவங்க ஓடிக் கொண்டு இருக்கக்கூடிய நீருக்கு அருகில இருப்பாங்க அவங்க தங்க தடை இல்லாம கிடைக்கக்கூடிய பழங்களுக்கு கீழே இருப்பாங்க மகத்து ஹாத்தியம் மம்னு அஹ் புருஷ் மர்பு அஹ் அங்க ஏராளமான பல வகைகள் அங்க இருக்கும் உயரமான விருப்புகள்ல அவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லி காட்டினோம் இப்ப யோசிச்சு பாருங்க இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு நம்ம வந்துட்டோம் ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கு இப்படி பீஸ்ஃபுல்லா இருக்கும்போது சாப்பாடும் நமக்கு மூணு நேரம் சாப்பாடும் நமக்கு கிடைச்சிருது நம்ம கேக்குறதெல்லாம் எல்லாம் கிடைக்குது அப்படின்னா இதை விட வேற ஒரு வாழ்க்கையை நம்ம விரும்புவோமா நிச்சயமா எதிர்பார்க்க மாட்டோம் தானே அப்படி இந்த மாதிரி ஒரு இடத்தை சொர்க்கத்துல நான் வச்சிருக்கேன் ஆனா இந்த மாதிரி அப்படின்னா அதோடைய சாயல் தான் இங்க நல்லா படைச்சிருக்கான் இதை விட பல மடங்கு நம்ம கற்பனைக்கே எட்டாத ஒரு இடத்த நான் சொர்க்கத்துல உனக்காக தயார் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு நல்லா சொல்றோம் எதற்காக யார் இந்த வலப்பக்கத்தார் அப்படின்றதையும் நல்லா சொல்றான் வள பக்கத்தார் யார் அப்படின்னா தன்னுடைய புத்தகம் இருக்குல்ல நமக்கு புத்தகம் இருக்கு என்ன புத்தகம் இருக்கு வலது பக்கமும் இடது பக்கமும் ஒரு ஒரு புத்தகம் இருக்கு மலக்குகள் இருக்காங்க கிராமன் காத்திவின் இவங்க என்ன செய்யறாங்க இந்த வள பக்கத்துல இருக்கவங்க நம்மளோட நன்மையுடைய கணக்கை எழுதிக்கிட்டே இருக்காங்க நம்ம இடது பக்கம் இருக்கிறவங்க தீமையோட கணக்கை எழுதிக்கிட்டே இருக்கணும் இந்த புத்தகம் நாளைக்கு மறுமையில நமக்கு திரும்பி கொடுக்கப்படும் இதை நம்மளால இப்ப பார்க்க முடியல ஆனா மறுமை நாள்ல நமக்குனால பார்க்க முடியும் அப்படி நம்ம பார்க்கும்போது அந்த புத்தகத்துடைய நன்மை தீமையோட கணக்கு படி வள பக்கமும் இடது பக்கமும் நமக்கு கொடுக்கப்படும் அப்போ யாருக்கு அந்த புத்தகம் வலது கையில கிடைக்குதோ அவங்கதான் பாக்கியவான்கள் அவங்கதான் வெற்றி பெற்றவங்க அப்படின்றத எல்லாம் சொல்றோம் அப்படின்னா அவங்களோட நன்மை எடை அதிகமா இருக்கு அவங்க நன்மையான காரியங்களை அதிகமா செஞ்சிருக்காங்க ஒரு பாவமான காரியம் செய்யும் போதும் மல்லாக்கிட்ட கிட்ட பாவ மன்னிப்பு கேட்டு அதுல இருந்து மீன் இருக்காங்க அதுக்கப்புறமும் அவங்க அதிக அதிகமா நன்மை செஞ்சிருக்காங்க அப்படின்னு இருக்கும்போது இந்த வள பக்கம் இருக்கக்கூடிய மழைக்கு என்ன செய்வாங்க எழுதிக்கிட்டே இருப்பாங்க அப்போ அந்த மாதிரி ஒரு கூலி வழங்கப்பட்ட ஒரு மனிதர் என்ன பண்ணுவார் அப்படின்னா அவருக்கு புத்தகம் வலது பக்கம் கொடுக்கப்படும் இல்ல தீமை அதிகமா செஞ்சிருக்காங்க தீமை செஞ்சுட்டு அவ்வளா கிட்ட பாம்பனு கேட்கவே இல்ல தீமையோட பகுதியிலே இருந்துட்டே இருக்காங்க அனாதிகளோட சொத்துக்களை ஆக்கிரமிப்பு செய்யறாங்க அவங்க நோன்பு வைக்கல சக்காத்து கொடுக்கல ஹஜ்ஜு செய்யல இதெல்லாம் தாண்டி மற்ற மக்களுக்கு இடையூறு செய்யறாங்க மக்கள் கிட்ட நல்ல விதமா நடந்துக்கல புறம் பேசுறாங்க புறணி பேசுறாங்க அடுத்தவங்கள ஒரு பொருட்டாவே மதிக்கல இந்த மாதிரி தீமைகளா செஞ்சுட்டே போறாங்க அப்படின்னா அவங்க இடத்து பக்கத்தார் சோ இந்த வலது பக்கத்தார் இடது பக்கத்தார் வலது கையில பட்டோலை வழங்கக்கூடியவங்க தன்னுடைய புத்தகத்துல நன்மை இருந்துச்சு அப்படின்னா அந்த பட்டோலையே அதாவது சொர்க்கத்துக்கு போறக்கூடிய ஒரு பாஸ் மாதிரி அந்த கையில வலது கையில அப்படின்னா அவங்க சொர்க்கத்துக்கு போவாங்க யாரோட கையில இடது பக்கம் வாங்குறாங்களோ அவங்க நரகத்துக்கு போவாங்க பாதுகாக்கணும் அந்த வலது பெரிய கூலி இருக்கு அப்படின்றத சொல்லி காட்டுறான் கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போமா இந்த மாதிரி ஒரு சினாரியோல நம்ம வாழ்நாள் முழுக்க என்ன வாழ்நாள் கணக்கே இல்ல இன்ஃபினிட்டி இன்ஃபினிட்டி அப்படின்ற ஒரு நம்பர் மேத்ல எப்பவுமே இருக்கும் பிசிக்ஸ்ல யூஸ் பண்ணுவாங்க இன்ஃபினிட்டி அப்படின்னா அதுக்கு ஒரு முடிவே கிடையாது அந்த மாதிரி முடிவே இல்லாத ஒரு வாழ்க்கை தான் மறுமை வாழ்க்கை இந்த உலகத்துல நம்மளால கண்டிப்பா சொல்ல முடியும் ஒரு மனிதன் எவ்வளவு காலம் வாழ முடியும் அப்படின்னா எவ்வளவு சொல்லுவோம் அதிகபட்சமா போனா நூறு வருஷம் நூத்தி இருபது வருஷம் அவ்வளவுதான் வாழ முடியும் அப்படின்னு சொல்லுவோம் அதை கூட உறுதியா நம்ம சொல்ல முடியாது இப்போ நம்ம இருக்கிற டைம் இப்போ நமக்கு மரணம் வந்தாலும் அதுதான் இல்ல அறுபது வயசுல எண்பது வயசுல இன்னும் எத்தனை வயசுல வேணா மரணம் வரலாம் அப்போ நிலை இல்லாத ஒரு வாழ்க்கை அப்படின்றத நம்மளால கண்டிப்பா சொல்ல முடியும் ஆனா முடிவே இல்லாத நிரந்தரமான ஒரு வாழ்க்கை இருக்கு அந்த வாழ்க்கையில இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு தரேன் மரத்து நீங்க இருப்பீங்க உங்களை சுத்தி ஆறு ஓடிட்டு இருக்கும் உங்களுக்கு உயரமான படுக்கை இருக்கும் அங்க நீங்க ரிலாக்ஸ்டா தூங்கலாம் உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் கொடுக்குறேன் கூறு ஈன் பெண்களை தரேன் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் எல்லாம் சொல்றானே நிரந்தரமான வாழ்க்கையில இதெல்லாம் விட்டுட்டு இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அற்ப சந்தோஷங்களுக்காக ஏன்னா மனசு சொல்லுது அப்படின்றதுக்காக அந்த விஷயங்களை கேட்டுட்டு நம்ம போறவோம் கொஞ்சம் யோசிச்சு பாக்கணும் இன்பம் நிறைந்த சொர்க்கம் அந்த சொர்க்கத்துல நீங்க இருப்பீங்க அப்படின்றத சொல்றோம் எதுக்காக அப்படின்னா இந்த உலகத்துல நம்ம கஷ்டப்பட்டதுக்காக உலகத்துல அல்லாஹ் சோதனை கொடுக்கும் போது அதை தாங்கிக்கிட்டதுக்காக அதற்காக சொர்க்கம் இருக்கு அப்படின்றதையும் அல்லாஹ் சொல்லி காட்டுறோம் என்ன சொல்றோம் அல்லாஹ் இந்த உலகத்துல ஓரளவு அச்சத்தினாலும் பயத்தினாலும் பசியை கொண்டும் விளைச்சல்களை கொண்டும் உயிர்களை கொண்டும் உங்களை கண்டிப்பா சோதிப்போம் அப்படின்றத சொல்றோம் இந்த வசனத்தை டீப்பா யோசிச்சு பாக்கலாமா இப்ப இங்க ஒரு காட்டுல நமக்கு ஒரு இடம் இருக்குன்னு வச்சுக்கோ அந்த இடத்துல நம்ம விவசாயம் பண்றோம் நிறைய முதல் போட்டு விவசாயம் பண்றோம் அப்படி விவசாயம் பண்ணும் போது என்ன நடக்குது அப்படின்னா ஒரு பெரிய மழை வந்தது அந்த விவசாய பூமி எல்லாம் சரிஞ்சு போயிடுது நம்ம இது மட்டும் தான் நம்பி இருக்கோம் இது மட்டும் தான் நமக்கு வாழ்க்கைக்கான ஆதாரம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன் அப்போ அப்படி அழிஞ்சு போயிடுச்சு அப்படின்னா நம்ம என்ன ஒரு மனநிலையில இருப்போம் அவ்வளவுதான் என் வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு இனிமேல் என்ன இருக்கு ஏன் இவ்வளவு பெரிய சோதனை அப்படின்னு நம்ம கேட்டுட்டே இருப்போம் தானே இதுதான் அவ்வளோ சொல்றான் இந்த மாதிரி உலகத்துல ஒவ்வொரு பிரச்சனையும் உனக்கு நான் டார்கெட் பண்ணி கொடுப்பேன் அந்த டார்கெட் பண்ணி அந்த கொடுக்கக்கூடிய அந்த பிரச்சனையை நீ எப்படி ஏத்துக்கணும் அப்படின்னா அதை பொருந்தி கொள்ளணும் தபரோட பொறுத்துக்கணும் அப்படின்றத அவ்வளோ சொல்லுவோம் சோ அப்படி விளைச்சல்ல நமக்கு லாபம் ஏற்படும் போதும் அது ஹர்ந்தொழில நமக்கு நன்மையை தான் நடி அதோடைய நன்மைகள்லாம் கிடைக்கும் கிடைக்கும்போது அதோடைய லாபம் எல்லாம் நம்ம கிடைக்கும்போது அதை சரின்னு அக்செப்ட் பண்ணிக்கிறோம் தானே அப்போ அதை கொடுக்கறவன் அதை எடுக்க மாட்டான் அப்படின்றதுல என்ன நிச்சயம் சோ அதை கொடுத்தவன் அவன் எடுத்துக்கிட்டான் அதனால கையிறு அழுகங்கள் இல்ல அப்படின்னு நம்ம சொல்றோமா அப்படி நம்ம சொல்லணும் அப்படின்றத அவ்வளவு சொல்றோம் இந்த உலகத்துல இருக்க எல்லாமே நான் கொடுத்ததுதான் உங்க உலகத்துல நான் உங்களுக்கு கொடுக்கும்போது அதை நான் எடுத்துக்கொள்ளும் போது நீங்க பொறுமையோட சப்ரோட இருந்தீங்க அப்படின்னா மறுமையில எவ்வளவு பெரிய கூலியை நான் உங்களுக்கு தரேன் அப்படின்றத அவ்வளவு சொல்லி காட்டான் அந்த மருமை எப்படி இருக்கும் அப்படின்றதுக்காக இந்த உலகத்துல சில உதாரணங்களை அவ்வளவு சொல்லி காட்டுறோம் அது மாதிரிதான் இந்த ஒரு உதாரணமும் இந்த இடத்துல இருக்கும்போது நீ எப்படி ஃபீல் பண்ற இந்த ஃபீல் உனக்கு மருமை முழுக்க வேண்டாமா நீ நுழைய வேண்டாமா அப்படின்றத அவ்வளவு கேட்கிறான் அப்படி நம்ம இந்த இடத்தை போது இந்த ஃபீல பீஸ் பண்ணும்போது இந்த உலகத்துல நம்ம பேஸ் பண்ணக்கூடிய கஷ்டங்களை ரொம்ப ஈஸியா நம்மளால பொறுத்துக்க முடியும் நமக்கு ரொம்ப அன்புக்குரியவங்க ரொம்ப உயிருக்கு உயிரா இருக்கும் அவங்க இல்லாம நம்மளால வாழவே முடியாது அப்படின்னு இருக்கு அந்த நேரத்துல அவங்கள அவளா எடுப்பான் அவங்களோட உயிரை எடுக்கும் எடுக்கும்போது நான் எப்படி ரியாக்ட் பண்றேன் அப்படின்றத அதெல்லாம் பார்க்கணும் அப்படி உயிரை எடுக்கும்போது அவ்வளவுதான் என்ன விட்டு போயிட்டீங்களா என்னால வாழவே முடியாது எனக்கு ஏன் இப்படி பிரச்சனை நடக்குது எனக்கு ஏன் இவ்வளவு கவலை நடக்குது எப்படி நான் இருக்க போறேன் அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டு கடைசியா பொறுமையா இருக்கிறது இல்ல அந்த நேரத்துல அப்படி ஒரு சூழ்நிலை நமக்கு வரும்போது சரி அவ்ளாதான் தான் உயிரை கொடுத்தான் அவ்வளவுதான் உங்க உயிரை எடுக்கக்கூடியும் இவங்க எவ்வளவு அன்புக்குரியவங்களா இருந்தாலும் தோலத்துல என்னால சேர்ந்து வாழ முடியாது மறு தான் நான் நிரந்தரமா சேர்ந்து வாழ்வேன் ஏன் எல்லாம் மறுமேல எங்களை சேர்த்துவே அப்படின்னு நம்ம கேட்கிறோமா அப்படின்னு நம்ம பொருந்துக்கிறோமா உண்மை நிலைய நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோமா இதா தான் அவக்க அப்படி நீ பொறுத்துக்கிட்டனா கொஞ்ச காலம் தானே இப்ப நம்ம ஒரு எந்த வயசுல இருக்கோம்னு எடுத்துக்கலாமே இப்ப நம்ம வந்து ஒரு இருபத்தி அஞ்சு வயசுல இருக்கோம் அப்படின்னா இப்ப இந்த இருபத்தி அஞ்சு வயசு காலம் பின்னாடி நம்ம திரும்பி பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சீக்கிரமா ஃபாஸ்டா கடந்து வந்த மாதிரி இருக்குதானே அது நாற்பது வயசுக்காரவங்க கிட்ட கேட்டீங்க அப்படின்னாலும் அவங்க சொல்றது ரொம்ப சீக்கிரமா நான் கடந்து வந்துட்டேன் அப்படின்ற மாதிரிதான் சொல்லுவாங்க ஈவன் நூறு வயசுல நீங்க கேட்டீங்க அப்படின்னாலும் நூறு வருஷம் இந்த உலகத்துல வாழ்ந்தீங்களா அப்படின்னு கேட்டா இல்ல இல்ல நான் கொஞ்சம் காலம்தான் வாழ்ந்திருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க அப்போ கொஞ்ச காலமா இருக்கக்கூடிய இந்த உலகத்துல நம்மளால கொஞ்ச நேரத்துக்கு இந்த பிரச்சனைகளை நம்மளால பொறுத்துக்க முடியாதா இப்ப நம்ம ஒரு ட்ரெயின்ல போறோம்னு வச்சுக்கோங்களேன் ட்ரெயின்ல போகும்போது என் வீட்டுல இருக்க மாதிரி எல்லா வசதிகளும் வேணும் அப்படின்னு கேட்போமா அப்படி இருந்தா தான் இந்த ட்ரெயின்ல போவான் அப்படின்னு சொல்லுவோமா இல்ல ட்ரெயின்ல டாய்லெட் சரியா இருக்காது கூட்டமா தான் இருக்கும் சீட்டு சரியா இருக்காது படுக்க முடியாது ஒழுங்கா சாப்பிட முடியாது ஒழுங்கா தூங்க முடியாது நம்மளால நல்லா பேசி சிரிக்க முடியாது அவ்வளவு கஷ்டங்கள் இருக்கும் ஆனாலும் எதுக்கு நம்ம அந்த ட்ரெயின்ல போறோம் ஏன்னா நம்ம டெஸ்டினேஷனை ரீச் பண்றதுக்காக நான் அந்த ஊருக்கு போய் சேரணும் அதனால கொஞ்ச நேரத்துக்கு இந்த ஸ்ட்ரகிள்லாம் நான் பொறுத்துக்கிறேன் அப்படின்னு அக்செப்ட் பண்றோம்ல இதே மாதிரிதான் இந்த உலக வாழ்க்கை இந்த உலக வாழ்க்கை நமக்கு டெஸ்டினேஷன் ஜென்னா ஜென்னால எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்க போது என்னோட இமேஜினேஷனுக்கே எட்டாத அளவு நான் கேக்குறதெல்லாம் கிடைக்க போகுது அந்த ஜன்னாவை ரீச் பண்றதுக்கு கொஞ்சம் காலம் நான் இந்த உலகத்துல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேனே என்ன அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் அல்லா கொடுக்கக்கூடிய சோதனைகளை நான் பொறுத்துட்டு இருக்கணும் சபரோட இருக்கணும் பரவாயில்ல யாருல இந்த கஷ்டத்தை எனக்கு கொடுப்பியா இது எனக்கு நன்மைக்காக தான் இதை நான் பொருந்துக்கிறேன் இப்போ நம்ம இதை பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே கண்டிப்பா வாழ்க்கையில கஷ்டம் இருக்கும் இப்ப பேசக்கூடிய எனக்கும் வாழ்க்கையில கண்டிப்பா கஷ்டம் இருக்கும் கஷ்டம் இல்லாத எந்த ஒரு மனிதனும் இந்த உலகத்துல அல்லா படைச்சிருக்கானா இல்லவே இல்லை கஷ்டத்தை கொடுப்பேன் அப்படின்னு சத்தியம் பண்ணிதான் எல்லாம் மனிதனே படைச்சிருக்கேன் அதுதான் இந்த வசனங்கள்ல எல்லாம் சொல்றான் அப்ப அந்த சத்தியத்தை நம்ம ஏற்கும் போது சரியல்லாம் இந்த கஷ்டத்தை நான் பொறுத்துக்கிறேன் உனக்காக பொறுத்துக்கிறேன் அல்லா அதுலயும் எனக்கு நன்மையாக்கித்தா இந்த உலகத்துலயுமே எங்களுக்கு நன்மையை கூட மறமையிலும் நன்மையை கூட அப்படின்னு நம்ம கேட்டு அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோமா அக்செப்ட் பண்றது அப்படின்னா டீப்பா என்னோட உள்ளத்துல சரியல்லாம் இதை நான் பொருந்திக்க எனக்கு இதை சிறந்ததை கொடு அப்படின்னு நம்ம துவா செஞ்சுட்டே இருக்கோமா எனக்கு மறுமையில எனக்கு நிரந்தரமான அந்த வாழ்க்கையில எனக்கு அதை எல்லாத்தையுமே திரும்ப கொடு அப்படின்னு நம்ம கேக்குறோமா தான் நல்லா பார்க்கலாம் இப்ப நமக்கு நோய் இருக்கு அந்த நோயில நமக்கு வழி இருக்கு இருக்கும்போது கூட சரியெல்லாம் இந்த நோயை நான் பொருந்துக்கிறேன் இன்னொரு நோயாளியை பார்த்து பரவாயில்ல அதெல்லாம் உங்களுக்கு ஷிஃபாவை கொடுப்பான் உங்களுக்காக நான் பிரார்த்தனை செய்றேன் அப்படின்னு ஆறுதல் கொடுக்குறோமா அதுதான் அல்ல எதிர்பார்க்கிறான் ரசோல்லா சொன்னாங்க தர்மத்திலேயே சிறந்த தர்மம் எது அப்படின்னா வறுமையான நேரத்துல நீங்க செய்யக்கூடிய தர்மம் தான் எனக்கே வறுமை இருக்கு என்னால என்னோட தேவைகள் எல்லாத்தையும் பூர்த்தி செய்ய முடியல அப்ப இருக்கும்போது கூட மத்தவங்களுக்கு நம்ம குடுக்குறோமா அப்படின்றதுதான் எல்லாம் பாக்குறோம் அப்போ நம்ம இங்க யாருமே ரொம்ப பெரிய வறுமையில இருக்கிறது ஆனா நம்ம எல்லாருக்குமே இந்த மனக்கவலை அப்படின்றது ஒண்ணு இருக்கு எல்லாருக்குமே ஒவ்வொரு விதமான பிரச்சனை இருக்கு அப்படி அந்த பிரச்சனை இருக்கும்போதும் நம்மள மாதிரி பிரச்சனைல இருக்கக்கூடியவங்களுக்கு நம்ம உதவி செய்யறோமா நம்மியோட கணக்கு அதிகரிச்சுட்டே செய்யறோமா அந்த நன்மை எதற்காக அல்லாவுக்காக மட்டும் இஹ்லாசோட செய்யறோமா தான் அல்லா பாக்குறோம் அப்படி அதை பார்த்து நம்மளோட நன்மையோட எடை கணக்கும் போது நமக்கு வலது பக்கத்துல பட்டோலே கொடுக்கப்படும் அல்லா மறுமையில மூன்று கூட்டமா பிரியும் அப்படின்னு சொல்றோம் அதுல ஒண்ணுதான் வலப்புறத்தார் அந்த வலது புறத்தார்ல நம்ம இருக்கோமா அப்படி இருக்கணும் அப்படின்னா இந்த உலகத்துல நிறைய நன்மையான காரியங்களை செய்யணும் அதே செய்றோமா அப்படி செய்யும்போது இந்த மாதிரி ஒரு பீஸ்ஃபுல்லான இதை விட நம்ம கற்பனைக்கே எட்டாத ஒரு பிரம்மாண்டமான ஒரு இடத்தை நம்ம கேட்கறதெல்லாம் கொடுக்கக்கூடிய அந்த இடத்தை நமக்கு நிச்சயமா அவ்வளவு ஏற்படுத்தி தரும் அப்படியே ஒரு ஜன்னாவை உங்களுக்கும் எனக்கும் அவ்வளவு வாஜி பார்க்கணும் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லா விபரை